Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களையும் ஒரு சூப்பரான ஜோதிட தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றியது பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றியது பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் 7 மாதம் முடிந்து 8வது மாதமானது ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஆங்கில மாதத்தில் ஸ்டார்ட் ஆன 8வது மாதம் என்ன மாதம்னா ஆகஸ்ட் மாதம். ஆகஸ்ட் மாதம் சாதாரண மாதம் கிடையாது. இந்த மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களும் கிரகநிலைகள் வலுவாகவும் அமைந்திருக்கு. இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் ஆகஸ்ட் மாதம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் மாதம் ஆன்மீக ரீதியாகவும் மிகவும் முக்கியமான மாதம். அதை நிரூபிக்கக்கூடிய விதமாக ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஒரு அற்புதமான நாளாக வந்திருக்கு. ஆகஸ்ட் 3ஆம் தேதி அப்படி என்ன அற்புதமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து 4வது மாதமான ஆடி மாதம் இருக்குல்ல, அதனுடைய 18ஆம் தேதி. அதே போல் கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன அற்புதமான நாள்னா ஆடி 18 ஆனது வருது. ஆடி 18 சாதாரண நாள் கிடையாது. ஆடி பெருக்கு என்று அழைக்கப்படக்கூடிய அற்புதமான நாள். ஸோ ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்டிங்லேயே ஆடி 18 வர்றதுனால இந்த மாதம் ஆன்மீக சார்ந்த இந்த விஷயத்தை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கரமான முன்னேற்றமானது ஏற்படும். ஆடி பெருக்கன்னைக்கு எது செய்தாலும் அது பல மடங்கு நமக்கு பெருகும். அதனால் ஆடி பெருக்கு வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்லித்தர. முதல்ல ஆடிப்பெருக்கு வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி இப்போ நான் சொல்லக்கூடிய ஆடிப்பெருக்கு பூஜை வீட்டிலையே செய்வது எப்படிங்கிறத சொல்ல போகிறேன். வீட்டிலையே எளிமையான முறையில் ஆடிப்பெருக்கு பூஜையை எப்படி செய்வதுங்கிறத நான் சொல்கிறத தெரிஞ்சு இந்த ஆடிப்பெருக்கில் செய்து ஆகஸ்ட்டை முழுசாக உங்களுக்கு அதிர்ஷ்டமாக மாற்றிக்குங்க. தமிழகத்தில் உள்ள நீர்நிலைகளில் ஆடி மாதத்தில் நீர்வரவு அதிகமாகி பெருக்கெடுத்து ஓடும். ஸோ எல்லா ஊர்கள்லையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருக்கெடுத்து ஓடும், ஓடாமல் இருக்காது. அப்படி நதிகளில் நீர் நிரம்பி காணப்படுவது, பயிர் செழிக்கிறது, நமக்கு பலம் அருளுவதற்கு அன்னை காவேரி வந்து இருக்காங்க. ஏன்னா அவங்க நல்லா இருக்கிறது தான் நமக்கு நல்லதை வந்து கொடுக்கும். அதனால் அன்னை காவேரிக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய விதமாக ஆடி 18ல் 18ஆம் பெருக்கு விழா நதிக்கரைகளையும் ஆத்தங்கரைகளையும் கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள காவேரி, பெண்ணை, பொருணை ஆகிய 3 நதிகளில் ஆடி 18 கொண்டாடுவதை மூவாறு 18 என இன்றளவு கூறப்படுது. அப்பேற்பட்ட ஆடி 18ல் வீட்டிலேயே செய்யக்கூடிய பூஜையை உங்களுக்கு எப்படிங்கிறத சொல்கிறேன். ஆடிப்பெருக்கு பூஜையை நதிக்கரை மட்டும் இல்லாமல் வீட்டிலேயே எளிய முறையில் செய்யலாம். எப்படின்னா, நிறை குடத்தில் இருந்து ஒரு சொம்பு தண்ணீர் எடுத்து அதில் அரைத்த மஞ்சளை சிறிதளவு சேர்த்தால் போதும், வழிபாட்டுக்குரிய தீர்த்தம் தயாராகிவிடும். அப்புறம் திருவிளக்கேற்றி அந்த தீர்த்தத்தை விளக்கின் முன் வைக்க வேண்டும். அப்புறம் ஒரு அம்மன் படத்துக்கு உதிரி பூக்கள் தூவி 108 போற்றியை சொல்லி வணங்க வேண்டும். அப்புறம் கற்பூர ஆராத்தி செய்து கங்கை, யமுனை, நர்மதை, காவிரி, வைகை, தாமிரபரணி உள்ளிட்ட புண்ணிய நதிகளையும் அகத்தியர் ஆகியோரையும் மனதார நினைத்து வணங்க வேண்டும். கூட சக்கரை பொங்கல் படைத்து பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். அப்புறம் சொம்பில் உள்ள நீரை கால் மீதி படாத இடத்திலோ அல்லது செடி கொடியிலோ ஊற்றி விட வேண்டும். இந்த பூஜையால் வீட்டில் வளம் பெருகும் என்பது ஐதீகோ. அதே போல் இந்த நாளில் காவேரி அன்னைக்கு பெருமாள் தரக்கூடிய சீர்வரிசை ரொம்ப விமர்சனமாக இருக்கும். ஸ்ரீரங்கத்தில் அருள்பாலிக்கக்கூடிய பெருமாள் ஆடி 18 அன்னைக்கு ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் உள்ள படித்துறையில் எழுந்தருள்வார். அங்கு அபிஷேக ஆராதனைகள் முடிந்ததும் அன்று மாலை புடவை, திருமாங்கல்யம், வெத்தலைப்பாக்கு, பழங்கள் முதலிய சீர்வரிசைகள் ஏனையின் மேல் ஏறி ஸ்ரீரங்கம் கோயிலிருந்து அம்மா மண்டபம் படித்துறைக்கு கொண்டு வருவாங்க. பெருமாள் முன் அந்த சீர்வரிசைகள் வைத்து ஆராதனைகள் செய்த பின் அவற்றை காவேரிக்கு சமர்ப்பிப்பாங்க. காவேரிக்கு பெருமாள் சீர்வரிசை அளிக்கக்கூடிய இக்காட்சியை கண்டால் கோடி புண்ணியம் கிடைக்கும் என்பது ஐதீகோ. அப்புறம் காவேரியில் ராமன் நீராடினதும் ஆடி 18ல் தான். ராமபிரான் அசுரர்களை வதம் செய்த பாவம் நீங்க வசிஷ்ட முனிவரிடம் வழி கேட்டார். வசிஷ்டர் 66 கோடி தீர்த்தங்களை தன்னிடம் கொண்ட காவேரிக்கு தட்சிண கங்கை என்று பெயர். அந்த நதியில நீராடினால் உன் பாவ உணர்வுகள் நீங்கும் என்று கூறினார். அதன்படி ராமச்சந்திரன் காவேரியில் நீராடினால் ஆடிப்பெருக்கு என்று ஒரு புராணங்கள்ல கூறப்படுது. அது மட்டும் இல்லாமல் தென்னிந்தியாவில் திரிவேணி எனப்படக்கூடிய பவானி கூடுதுறையில் சங்கமேஸ்வரருடைய கோவில் நடை ஆடி 18 அன்று அதிகாலையில் திறக்கப்படும். மக்கள் கூடுதுறையில் நீராடிவிட்டு இறைவனை வழிபாடு செய்வாங்க. அம்மனுக்கு தேங்காய், பழம், பூ, காதால கருகமணி படைத்து ஆராதனை செய்வாங்க. பூஜையில் வைத்த மஞ்சள் சரடென பெண்கள் கழுத்திலும் ஆண்கள் வலது கை மணிக்கட்டிலும் அணிந்து கொள்வாங்க. இதனால் வீட்டில் மங்கள காரியங்கள் தடையின்றி நடைபெறும் என்பது நம்பிக்கை. இந்த மாதிரி பல சிறப்புகளை ஆடி 18 கொண்டிருக்கு. ஆக்சுவலி தாட்சாணிய புண்ணிய காலம் என்று சூரியனுடைய தென் திசை பயணத்தை குறிப்பிடுவாங்க. இதில் முதல் மாதமாக ஆடியில் விவசாயிகள் உழவு பணிகளை துவங்கணும். ஆடிப்பட்ட தேடி விதை என்று சொல்வதுண்டு. நாடு செழிக்க தேவையான நீரை போற்றி பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நதியை தெய்வமாக போற்றி வழிபட்டவர்கள் நம் முன்னோர்கள். அதற்குரிய வழிபாட்டு நாளாக ஆடி 18ஆம் நாளை தேர்ந்தெடுத்தனர். இந்த ஆடிப்பெருக்கு விழா இந்த மாதிரி தான் கொண்டாடப்பட்டது. இந்த விழா இப்போது காவேரிக்கரை மாவட்டங்களில் சிறப்பாக நடக்கிறது. இந்த நாளில் தொடங்கக்கூடிய செயல்கள் இனிதே நிறைவேறும் என்பது ஒரு ஐதீகம்.
ஆடி 18 காவேரியில் நீராடி காவேரி அன்னையை வழிபட்டு மஞ்சள், குங்குமம், மலர், வஸ்திரம் சமர்ப்பிக்கணும். புதுமண தம்பதிகள் புது மஞ்சள் கயிறை மாற்றிக்கொள்ளணும். ஆடி பெருக்கன்று வீட்டில் கொடி வகைகளான அவரை, பீர்க்கு, புடலை போன்ற பயிர்க்குழி போடுவது நல்லது. மெயினாக நகைப்பொருட்கள் வாங்குறது நல்லது. ஸோ உங்கள் ராசிக்காரங்களாம் இதெல்லாம் ஆடி பெருக்கில் பண்ணுங்க, நல்லதே நடக்கும். இவ்வளோ நேரம் ஆடி பெருக்குடைய சிறப்பை சொன்னேன். இப்போ உங்களோட ராசிக்கு என்ன பலன் ஆகஸ்டில் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். மகர ராசி உத்திராட 2, 3, 4 பாதம், திருவோணம் அவிட்ட 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி வகரத்தோடு ராகுவோடு இருக்கிறாரு. ரணருண ரேகஸ்தானத்தில் புதன், குரு, சுக்கிரன் இருக்கிறாங்க. கலஸ்தரஸ்தானத்தில் சூரியன், அஷ்டமஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சந்திரன், செவ்வாய். இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கிரக மாற்றங்களும் இந்த மாதம் இருக்குது. ஃபஸ்ட்டு ஆகஸ்ட் 3ஆம் தேதி அன்னைக்கு ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து புதன் கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஆகஸ்ட் 17ஆம் தேதி அன்னைக்கு கலஸ்தரஸ்தானத்திலேருந்து சூரியன் அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஆகஸ்ட் 21ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் ரணருண ரேகஸ்தானத்திலேருந்து கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஆகஸ்ட் 25ஆம் தேதி அன்னைக்கு கலஸ்தரஸ்தானத்திலேருந்து புதன் அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்களும் இருக்குது. கிரக மாற்றங்கள், கிரகநிலைகள் இதனோட அடிப்படையில் தான் உங்களோட ராசிக்கு பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ வாங்க பார்க்கலாம். இந்த மாதம் எல்லா வகையிலையும் நல்லதே நடக்கும். சுக்கிரனுடைய சஞ்சாரம் அனுகூலமான பலனை தரும். பணவரவு அதிகரிக்கும். எதிர்ப்புகள் வந்து விலகும். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். விரும்பிய காரியங்கள் செய்து சாதகமான பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். மெயினாக தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். வியாபார போட்டிகள் குறையும். பழைய பாக்கிகள்லாம் ஈஸியாக வசூலாகும். தொழில் விரிவாக்கத்திற்கு தேவையான பண உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. பணி நிமித்தமாக வெளிநாடு செல்ல வேண்டியது வரும். மெயினாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி நடப்பது மனதுக்கு திருப்தியை தரும். பிள்ளைகள் சொல்வதை கேட்டுட்டாங்கன்னா அதுவே பாதி மனதுக்கு திருப்தி தரும். அந்த ஒரு அதிசயம் ஆகஸ்டில் உங்கள் ராசிக்கு நடக்க போகுது. உறவினர்கள், நண்பர்கள் மூலம் நன்மை நடக்கும். பெண்களுக்கு பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். அரசியல்வாதிகள் எதிர்ப்புகளையும் மீறி முன்னேறுவீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு படைப்பு திறன் வளரும். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். உற்சாகமாக காணப்படுவீங்க. ஸோ இந்த மாதிரியான பலன் தான் ஆகஸ்டில் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு.
நீங்கள் ஆகஸ்டில் செய்ய வேண்டிய பரிகாரம் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வணங்கி வரணும். இதை செய்தீங்கன்னா கஷ்டங்கள் நீங்கும், ஆரோக்கியம் உண்டாகும். அப்புறம் சந்திராஷ்டம தினம் ஆகஸ்டில் வந்து 23, 24, 25. அப்புறம் அதிர்ஷ்ட தினம் வந்து ஆகஸ்டில் வந்து 6, 7. ஸோ உங்களுக்கான பலன்கள் முழுமையாக கிரகநிலைகள் மூலிமா இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலன் அடையிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா ஆடி பெறக்கூடிய ஆன்மீக தாள்களையும் இந்த ஜோதிட தாள்களையும் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.